தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவினுடைய 1000 ஏக்கர் மெகா ஊழல், இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திமுக என்னைக்காவது ஒரு விஷயத்த மக்களுக்காக ஒரு திட்டங்களை கொண்டு வர அப்படின்னு சொன்னா, அந்த திட்டத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய திமுகக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை தான் நம்ம பார்க்கணும். இப்ப குறிப்பா பாருங்க, கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல வண்ண தொலைக்காட்சி நாங்க கொடுக்கிறோம், கலைஞர் தொலைக்காட்சி கொடுக்கிறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த கலைஞர் தொலைக்காட்சிக்கு பின்னால இருக்கக்கூடிய திமுகனுடைய மறைமுக அரசியல் தான் கேபிள் கனெக்ஷன். தொலைக்காட்சி நான் கொடுத்துட்டேன், கேபிள் கனெக்ஷன் மாசம் மாசம் உங்ககிட்ட நான் வசூல் பண்ணுவேன், அந்த கேபிள் கனெக்ஷனை வச்சு பல ஆயிரம் கோடி ரூபாய் நான் லாபத்தை போட்டுருவேன். இதுதான் திமுக உடைய ஒவ்வொரு திட்டங்களும். இப்படி ஒவ்வொரு திட்டங்களுக்கு பின்னாலையும் திமுக, அதாவது திமுக இல்ல, திமுகவை சார்ந்த குடும்பங்களுக்கும் திமுகவினுடைய ஆக்டோபஸ் குடும்பத்துக்கும் ஒரு நன்மை பயக்கும். அது என்னங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி ஒரு விஷயத்த மக்களுக்காக கொண்டு வராங்க. இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம். இந்த பரந்தூர் விமான நிலையம் வரப்போகிறது அப்படின்னு திமுக தெரிஞ்சா திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய பினாமிகளையும் அவங்களுக்கு தெரிந்த உறவினர்களையும் சொல்லி அங்க பரந்தூர் விமான நிலையம் அமையக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அனைத்து நிலங்களையும் வந்து இவங்க வந்து கையகப்படுத்தி வாங்கிப்பாங்க. அதே போல இப்ப கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரப்போகுதுன்னா, அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலங்களை திமுகவும் திமுகவை சார்ந்த உறவினர்கள், அதான் திமுகனால என்ன குடும்ப கட்சி தானே, அப்பா எம்எல்ஏவா இருப்பான், மகன் வந்து மாவட்ட செயலாளரா இருப்பான், இன்னொரு மகன் வந்து எம்பியா இருப்பான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அப்பா வந்து ஒரு எம்பி, பையன் வந்து ஒரு எம்எல்ஏ, அடுத்த மகன் வந்து ஒரு மாவட்ட செயலாளர், இப்படி பல விஷயங்கள் வந்து திமுக நடந்துகிட்டே இருக்கும். அதுதான் குடும்ப கட்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல வளர்ச்சி வளர்ச்சி மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்வோம் அப்படிங்கிற நோக்கத்துல மக்களுக்காகவே நாங்க பிறந்திருக்கோம், மக்களை வாழ வைக்கவே பிறந்திருக்கோம், குறிப்பா தமிழ் மண்ணை வாழ வைக்க நாங்க பிறந்திருப்போம்னு கதை கதையா விடுவாங்க. இதெல்லாம் ஒருபோதும் நம்பிடாதீங்க. ஆரம்ப காலம் முதல் இந்த காலம் வரை திமுகவினுடைய ஊழலை ஒருபோதும் யாருமே வந்து அடிச்சுக்க முடியாது. ஏன்னா விஞ்ஞான ஊழல் பண்ணுவீங்க, காத்துல ஊழல் பண்ணுவீங்கன்னு பல குற்றச்சாட்டுகள் திமுக மேல இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் 2041 அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இன்னைக்கு திமுக அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நிலங்களை மறுவகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, விவசாய நிலங்களை வந்து நாங்க அதிகப்படுத்த போறோம். அதான் வெளியில இருந்து பார்க்கும்போது என்ன தோணும்னா, விவசாயிகளுக்கு ஒருவேளை திமுக வந்து விவசாயிகள் மேல திடீர்னு ஒரு பாசம் வந்துருச்சோ, விவசாயிகளை ஆட்சி முடிய போற காலகட்டத்துல இப்படி கண்டுக்கிறாங்களோ அப்படின்னா கிடையவே கிடையாது. 4 ஆண்டுகள்ல விவசாயிகள் மேல வராத ஒரு பாசம் 2025 ஆட்சி முடிய போகக்கூடிய இந்த சூழல்ல வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீண்டும் ஆட்சிக்கு நம்ம வரோமோ வரலையோ அது நமக்கு தெரியல. ஆனா அதுக்குள்ள நம்ம ஏதாவது ஒரு பெரிய அளவுல ஒரு பட்ஜெட்டை போட்டு ஒரு பேக்கேஜ் போட்டு நம்ம செட்டில் ஆயிடுங்கிற ஒரு முடிவுல திமுக எப்போதுமே இருக்கும். அந்த வகையில தான் திமுக என்ன பண்றாங்கன்னா, கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் 2041 அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த திட்டத்தை பார்க்கும்போது விவசாயிகளுக்கு என்ன தோணும்னா, நிலங்களை மறுவகைப்படுத்துவதனால நம்மளுடைய விவசாய நிலம் அதிகப்படுத்தப்படும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது வீடுகள் இருக்கக்கூடிய நிலம்னு ஒண்ணு இருக்கும், தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய நிலம்னு ஒண்ணு இருக்கும், விவசாய நிலம்னு ஒண்ணு இருக்கும். அப்ப இங்க நகர்ப்புறங்கள் இருக்கக்கூடிய அந்த வீடுகளுக்கான நிலங்களை வந்து விவசாய நிலங்களாக மாற்றுவதும், விவசாய நிலங்களாக இருப்பதை வந்து தொழிற்சாலைகளுக்கான நிலங்களாக மாற்றுவதும், இப்படி பல வகைகள் அதுல பிரிக்கப்படுது. அதுல திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரோம், இதை ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வைக்க போறாங்க. ஏற்கனவே ஒரு கருத்து கேட்பு கூட்டம் ஒண்ணு வச்சு அது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல போய் நீ சிலை வச்சு பாரு, அந்த பேனா சிலையை நான் உடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. இந்த செய்திகளை தான் நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பேனா நாங்க வைக்கலாம்னு பார்த்தோம், ஆனா வைக்க முடியல, என்ன பண்றது, இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு, கருத்து கேட்பு கூட்டமே ஒரு சலசலப்பாகி போச்சு அப்படின்லாம் அந்த கருத்து கேட்பு கூட்டமே பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு, எல்லாருக்குமே தெரியும். அதே போல கோயம்புத்தூர்லயும் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வச்சிருக்காங்க. அங்கேயும் ஒரு சில சலசலப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, அப்ப நீங்க நிலங்களை வந்து மறுவகைப்படுத்துறீங்க, இல்ல வந்து நிலங்களை வந்து மாற்றி அமைக்கிறீங்க அப்படின்னா என்னுடைய வீடுகள் இருக்கக்கூடிய நிலங்களை நீங்க வந்து விவசாய நிலமாகவும் விவசாய நிலங்களை வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு அமைப்பதற்காக தொழிற்சாலைகள் அமைப்பதற்கான நிலங்களும் மாத்துறீங்கன்னா வெளியில இருந்து பார்க்கும்போது வேணா விவசாய நிலங்கள் அதிகப்படுத்தப்படும் சொல்லுவாங்க. ஆனா இதுல முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா திமுக வாங்கி போட்டிருக்கக்கூடிய, அதாவது திமுக சொந்தக்காரங்க இருப்பாங்களே, இப்ப திமுக தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னா ஒரு 1000 ஏக்கருக்கு மேல வாங்கி போட்டிருக்கான். இந்த 1000 ஏக்கர்களுக்கு மேல நீங்க வாங்கி போட்ட இடத்த வந்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, ஒரு இண்டஸ்ட்ரியல் லேண்ட் பக்கத்துல வரப்போகுது அப்படின்னா அது திமுக ஒரு இடம் பக்கத்துல ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் வாங்கி போடுறாங்கன்னா அது யாருக்கு லாபம்? திமுக தானே லாபம். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தான் திமுக கொண்டு வருது. என்னடா திமுக மக்களுக்கு நல்லது செய்ய போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மக்களுக்கு ஒருபோது நாங்க நல்லது செய்ய மாட்டோம், நல்லது செய்யற மாதிரி எங்க குடும்பத்துக்கு நாங்க நல்லது செஞ்சுப்போம். இந்த ஆக்டோபஸ் குடும்பம் வந்து எப்போதுமே தங்களுக்கான தேவையை வந்து பூர்த்தி பண்ணிக்கும். அந்த வகையில தான் இந்த கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் 2041 அமைஞ்சிருக்கு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளையும் பல கேள்விகளையும் மக்கள் வந்து அங்க கேட்க உடனே அங்க ஒரு சலசலப்பு எழுந்திருக்கு. உடனடியாகவே அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை தடை பண்ணி, இல்ல இல்ல நாங்க கருத்து கேட்பு கூட்டத்தை திரும்ப தொடர்ந்து நடத்த விருப்பப்படல, அதனால இந்த பிளானை நாங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பாதிக்கப்பட போறது என்னன்னா, நம்ம விவசாயிகளுடைய நிலங்களும் அங்க இருக்கக்கூடிய வீடுகள் இருக்கக்கூடிய நிலங்களும் தான் பாதிக்கப்பட போகிறது. அப்ப இதை வந்து நீங்க ஏதாவது ஒரு தொழிற்சாலைக்கான நிலமாக நீங்க அதை மாற்றப்படும் போது என்ன ஆகும்னா, ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபேக்டரி இங்க வரப்போகுது. இந்த ஃபேக்டரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த நிலம் ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு ஏக்கர் வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் போகுதுன்னா, இந்த தொழிற்சாலை இங்க அமைஞ்சிச்சுன்னா இந்த ஒரு ஏக்கர் நிலம் வந்து 10 லட்சத்துல இருந்து 30 லட்சமாக உயரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இதே தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பரந்தூர் விமான நிலையம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், இப்படி பல இடங்கள்ல திமுக அரசு தொடர்ச்சியாக இதை பண்ணுச்சு.
மூட்டு வலி, முதுகு வலி, பிபி, சர்க்கரை நோய், தூக்கமின்மை, மன அழுத்தம், கழுத்து வலி, ஸ்ட்ரோக், பார்க்கின்சன்ஸ், குழந்தையின்மை, ஒற்றை தலைவலி மற்றும் அனைத்து விதமான உடல்நல பிரச்சனைகளுக்கும் மருந்தில்லாமல் பக்க விளைவுகள் இல்லாமல் அக்குபஞ்சர் மூலம் சீன மற்றும் கொரிய வல்லுநர்களிடம் பயிற்சி பெற்ற அக்குபஞ்சர் மருத்துவரால் சிகிச்சை வழங்கப்படுகிறது. விரைவான குணம் பெற இன்றே அழைக்கவும்.
கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையத்தை வந்து 2024 நாங்க திறந்து வைக்க போறோம் அப்படின்னா, 2020ல என்ன பண்ணுவாங்கன்னா அங்க போய் இடத்த வாங்கி போட்டுருவாங்க. வாங்கி போட்டுட்டு இந்த இடத்துல பேருந்து நிலையத்துக்கான இடத்த நாங்க பண்ண போறோம் அப்படின்னு 2023 அறிவிச்சு 2024 பேருந்து நிலையத்தை திறப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கின இடம் அங்க ஒரு 30 லட்ச ரூபாய் விலை உயரும். இதை தான் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப திமுக வாங்கி போட்ட இந்த 1000 ஏக்கர் நிலங்களையும் நாங்க என்ன செய்வது? திமுகனா திமுக சொந்தக்காரங்க இருப்பாங்க, திமுக பினாமி இருப்பாங்க, இந்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் போன்றவர்கள் அனைவர்களுக்குமே ஒரு சொந்தக்காரங்க இருப்பாங்க.
சரிங்களா? கோடி கோடியே சொத்தை சேர்த்து வைக்கணும்ல. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பினாமிங்கிற பேர்ல யாருக்கிட்ட வாங்கி போடணும்ல. இதுதான் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நிலங்கள் அங்க இருக்கு. அந்த நிலங்களை எப்படியாவது நம்ம வந்து இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள பல மடங்கு உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் 2041ங்கிறத கொண்டு வரானுங்க. இதை வந்து பாக்குறதுக்கு ஒரு நல்ல திட்டமா வெளியில இருந்து தெரியும். ஆனா இது நல்ல திட்டமே கிடையாது. எப்படி நல்ல பாம்பை பாக்குறதுக்கு நல்ல பளபளன்னு ஷைனிங்கா நல்லா அழகா இருக்குமோ, கிட்ட போனா டக்குன்னு பிடிச்சினா பொட்டுன்னு போயிடுவோமோ, அதே போலதான் திமுக கொண்டு வர திட்டமும். அந்த திமுக கொண்டு வர திட்டங்கிறது நல்ல பாம்பு பேர் தான், பார்க்க நல்லா இருக்கும். ஆனா கிட்ட போனோம்னா பட்டுன்னு போட்டுரும், பொட்டுன்னு போயிடுவோம். அதே போல நம்ம இந்த திமுக திட்டத்தை ஒருபோதும் நம்ம ஏத்துக்கவே கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு திமுக வரவே கிடையாது. மலைகளை வெட்டணுமா வெட்டுவோம், ஆற்று மணலை அள்ளணுமா அள்ளுவோம், கஞ்சா விற்பனை பண்ணணுமா பண்ணுவோம், கள்ளச்சாராயம் காய்ச்சணுமா காய்ச்சுவோம், கள்ளச்சந்தையில மது விற்பனை பண்ணணுமா பண்ணுவோம். இப்படிப்பட்ட எல்லா சேவைகளையும் நாங்க பண்ணுவோம். ஆனா மக்களை நாங்க காக்க வரோம். போதையின் பாதையில் போகாதீர்கள், என் மகளின் மகன்களை நீங்கள் எல்லாம் போதையின் பாதையில் போகலாமா அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுவாரு. ஆனா செயல்படுத்த மாட்டாரு. இதுதான் உண்மை. அதனால இந்த திமுக எப்படியெல்லாம் ஆட்டையை போட்டு மக்கள்கிட்ட சுரண்டலாம், மக்கள்கிட்ட இருந்து புடுங்கலாங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த திட்டத்தை வந்து உடனடியாக திமுக அரசு கைவிடணும்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் பெரிய அளவுல இன்னைக்கு வெகுண்டு எழுந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையிலும் இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து நீங்க கொண்டு வரக்கூடாது, இதனால மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பு ஏற்படும் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு கோயம்புத்தூர் மக்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விடயம் இன்னைக்கு Tamil Nadu மக்கள் முழுக்க இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பரவி இந்த திட்டம் என்பது திமுகவினுடைய ஒரு மோசடி அப்படின்னு எல்லாருக்கும் இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. அதனால திமுக ஒரு திட்டம் கொண்டு வந்துருச்சுன்னா கண்மூடித்தனமாக நம்ம ஆதரிக்கவே கூடாது. கண்டிப்பா நம்ம அந்த திட்டம் என்னங்கிறத அலசி ஆராய்ஞ்சோம்னா அது திமுகவுக்கு நன்மை பயணிக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.